அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் பிண்டிமன பகுதியை சேர்ந்தவங்க தான் 30 வயதான அதீனா. இவங்க கடந்த புதன்கிழமை அதிகாலை ஒரு 4:30 மணி அளவில் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் விஷம் குடித்த நிலையில் ஒருத்தர் மயங்கி கிடப்பதாக தகவலும் கொடுக்குறாங்க. உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸோட வந்த போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த விஷம் குடித்து மயங்கியதாக சொல்லப்பட்ட நபர் மாதிரப்பள்ளி பகுதியை சேர்ந்த 38 வயதான அன்சில் என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து போலீசார் அன்சிலின் குடும்பத்தாருக்கு கால் செய்து தகவலும் கொடுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் மூலமாக ஆலுவாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அன்சிலை கொண்டு போயிருக்காங்க. அன்சில் குறித்து விசாரிக்கும் போது அன்சில் ஜேசிபி, டிம்பர் லாரி போன்ற கனரக வாகனங்களை வாடகைக்கு விடக்கூடிய தொழில் செஞ்சுட்டு வராரு. இவருக்கு ஸ்வப்னா என்ற பெண்ணுடன் திருமணமாகி தற்போது 2 குழந்தைகளும் இருக்கு. இந்த நிலையில தான் மாதிரப்பள்ளி பகுதியை சேர்ந்த அன்சில் எப்படி பிண்டிமன பகுதிக்கு வந்தார், ஏன் விஷம் குடித்தாரு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் போலீசாருக்கு எழுந்துச்சு. இந்த சூழலில் தான் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அன்சில் தனக்கு விஷம் கொடுத்ததே காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொன்ன அதினா தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே போல் சிகிச்சை அளிக்கும் போது இந்த விஷயத்தை மருத்துவர்களிடமும் அன்சில் தெரிவிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து தீவிரமான சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அன்சில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துட்டார். இதையடுத்து இந்த வழக்கானது கொலை வழக்காக மாற்றி போலீசார் தீவிரமான விசாரணையும் ஈடுபட்டனர். மேலும் சம்பவம் நடந்த இடத்தை ஆய்வும் செய்தனர். சம்பவத்தன்று அதினா வீட்டிலிருந்த சிசிடிவி கேமரா ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. அவரது சமையலறை ஜன்னல் வழியாக பூச்சிக்கொல்லி மருந்து பாட்டிலும் இருந்தது. இதனால் போலீசாருக்கு அதினா மீதே பலத்த சந்தேகமும் எழுந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அதினாவை அழைத்து தீவிர விசாரணையிலும் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது வெளிவந்த தகவல்கள் போலீசாரையே அதிர்ச்சியடைய செய்தது. அதாவது இறந்த அன்சிலுக்கும் அதினாவுக்கும் நெருங்கிய தொடர்பும் இருந்துள்ளது. அதினா தனியாக வீடெடுத்து தங்கி இருப்பதால அவரை பார்க்க அடிக்கடி அன்சிலும் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார். அன்சிலை போன்று அதினாவுக்கு வேறு சில ஆண்களுடன் நெருங்கிய பழக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களும் அடிக்கடி அதினாவின் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார்கள். இதனை அறிந்த அன்சில் அதினா மற்ற ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர்களுடன் பழகக்கூடாது, யாருமே இந்த வீட்டுக்கும் வரக்கூடாது எனவும் கண்டித்திருக்கிறார். இதனால் இவர்களுக்கு இடையே நாளுக்கு நாள் சண்டையும் அதிகரித்து வந்திருக்கிறது. நீ என்ன எனக்கு கட்டின புருஷனா, நான் யார் கூடயும் பழகக்கூடாது, யாரும் என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, நீ எப்படி எனக்கு பழக்கமோ அதே போல் என்னுடைய மற்ற நண்பர்களும் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதினா அன்சிலோட சண்டையும் போட்டிருக்காங்க. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற அன்சில் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை காட்டி அதினாவை மிரட்டியிருக்காரு. இதனால் மிகவும் பயந்து போன அதினா அன்சில் தன்னை தாக்கியதாகவும் தன்னிடம் பணம் பறித்து கொண்டதாகவும் புகார் ஒன்றை காவல் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க.
இந்த வழக்கானது கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருந்துச்சு. அப்போது சமரசமாக 2 பேருமே பேசி இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. இருந்த போதிலும் கூட அதன் பிறகும் வந்து அதினாவை விடாமல் அன்சில் வந்து தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காரு. நீ யாரு கூடயும் பழகக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் அன்சிலை வந்து தீர்த்து கட்ட அதினா வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. சம்பவத்தன்று கடைக்கு சென்று பூச்சிக்கொல்லி மருந்தையும் வாங்கி வந்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அன்று இரவே அன்சிலை வந்து தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. மேலும் அன்சில் வரதாக தன்னுடைய வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராக்களையும் எல்லாமே முன்கூட்டியே ஆஃப் பண்ணியும் வச்சிருக்காங்க. திட்டமிட்டபடி அன்சில் வரவும் அவர்கிட்ட ஆசையாக பேசி ஏற்கனவே ஜூஸில் கலந்து வைத்திருந்த பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து வைத்திருந்த ஜூஸை வந்து அன்சிலுக்கு கொடுத்துருக்காரு. அதினாவும் வந்து பாசமாக கொடுத்ததால அன்சிலும் அதை அப்படியே குடிச்சிட்டாரு. அதை வாங்கி குடித்ததும் தான் அவர் துடிதுடித்து உடனே அன்சில் மயங்கி விழுந்திருக்காரு. பின்னர் அவரது உடலை வீட்டுக்கு அருகே கொண்டு வந்து போட்டுட்டு போலீஸாருக்கு ஃபோன் பண்ணி யாரோ மயங்கி கிடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லி அதினா வந்து நாடகமும் ஆடியிருக்காங்க. மேலும் அதினா கிட்ட இது குறித்து கேட்கும்போது சமரசம் முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் கூறியபடி தனக்கு தர வேண்டிய பணத்தையும் அன்சில் தராமல் ஏமாத்திட்டாரு. அது மட்டும் இல்லை, மீண்டும் மீண்டும் தனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே வந்தார். அதனால தான் நான் அவரை வந்து கொலை செய்ய முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதினாவே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து போலீசார் தற்போது தொடர்ந்து விசாரித்து வராங்க. அதினாவே தனி ஒரு ஆளாக வந்து அன்சிலை வந்து வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து போட்டாங்களா அல்லது அவருக்கு வேறு யாராவது ஆண் நண்பர்கள் இந்த கொலைக்கு உதவி செஞ்சாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை செஞ்சுட்டு வராங்க. மேலும் விசாரணையில் அதினா வந்து அன்சில் வந்து காலையில் தான் அதிகாலை தான் என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முட்புதரிலிருந்து எடுக்கப்பட்ட அன்சிலுடைய செல்போனானது அவர் இரவு முழுவதுமே அந்த பெண்ணுடைய வீட்டில் தான் இருந்தார் அப்படிங்கிறதையும் காட்டுகிறது. இந்த விவகாரம் குறித்தும் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வராங்க. ஏற்கனவே கேரளாவில் கஷாயத்தில் விஷம் கலந்து காதலனை கொலை செய்த கிருஷ்மா போன்றே தற்போது ஆண் நண்பருக்கு ஜூஸில் பூச்சி மருந்து கலந்து கொடுத்து அதினா கொலை செய்த சம்பவமானது கேரளாவில் மீண்டும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.